மஞ்சாத நெஞ்சத்தில் அருளாகி பொருளாகி நின்ற மறையோனே பரமேஸ்வரா, என்னாலும் என்னாவில் நீங்காத உன்னாமம் பஞ்சாட்சரம் போதுமே. பிரம்மமாதி மந்திரம் அம்மையப்பன் மந்திரம் ஐந்தெழுத்து மந்திரம் ஓம் நம சிவாயவே. பிரம்மமாதி மந்திரம் ஐந்தெழுத்து மந்திரம் அம்மையப்பன் மந்திரம் ஓம் நம சிவாயவே. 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 பிரம்மமாதி மந்திரம் அம்மையப்பன் மந்திரம் ஐந்தெழுத்து மந்திரம் ஓம் நம சிவாயவே. புள்ளிதாகி பூவுமாகி அம்மையாகி நிற்பவன் எங்கும் அந்த தன்னில் பிரம்மமாய் நிற்பவன் புள்ளிட்டாகி பூவுமாகியம் அன்பனாகி நிற்பவன் நரந்த அன்ப தன்னில் தெய்வமாய் நிற்பவன் தீவினைகள் துன்பமாயை தீர்ப்பவன் சொல்லிட்டாது துன்பமாயை தீர்ப்பவன் சொற்கடந்த ஜோதியாகி நின்னையாலும் ஈசனே. ஓம் நம சிவாயவே. ஓம் நம சிவாயவே. ஓம் நம சிவாயவே. ஓம் நம சிவாயவே. ஆ ஓகேங்களா? இப்போது அதில் வந்து பாபாவுடைய ஸ்டோரிஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த அந்த ராமதாசியை அவர் வந்துட்டு வந்து கூட்டிகிட்டு போயிட்டார். அந்த கடைக்கு போயிட்டு இந்த சூரத்தை வர அந்த விதையை போயிட்டு வாங்கிட்டு வா, எனக்கு உட்காந்து ரொம்ப வயிறு வலியாக இருக்குது ஆ அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சிட்டார்ல அந்த ராமதாசி. ம் சரிங்களா? அவர் வந்துட்டு இந்த மாதிரி போய் நீ போயிட்டு இந்த விதையை வாங்கிட்டு வா அப்படின்ட்டு ராமதாசி வந்துட்டு அமுச்சிட்டார்ல. அமுச்சிட்டு பாபா ஆ நானா கிட்டே இந்த இந்த புக்கை கொடுத்து நீ போய் படிப்போ, இது உனக்கு வந்து ரொம்ப நன்மை செய்யும் ஆ அப்படின்னு சொல் அப்படின்னு சொல்கிறார்ல. அதுக்கு வந்துட்டு நானா வந்துட்டு என்ன சொன்னார், பாபா நீங்கள் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு தவறு செய்கிறீங்க, நீ அந்த அந்த ராமதாசி பயங்கரமாக சண்டைக்காரன், அவன் என்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவான், தயவுசெய்து சொல்கிறேன் இந்த புக்கு வேண்டவே வேண்டாம் என்ன அப்படின்ட்டு என்ன அப்படின்ட்டு ச அப்படின்ட்டு சொல்லிட்டாரு. சரியா அப்படின்ட்டு நானா வந்துட்டு ரொம்ப கெஞ்சிறாரு பாபா கிட்ட. ஆனால் பாபா வந்துட்டு என்ன என்ன சொல்கிறாரு, ம் பாபா வந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பாபா வந்து என்ன சொல்கிறாருன்னா, ம் ஆ பாபா வந்துட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ இதை படி, நீ படி, நீ வந்து கொண்டு போய் வச்சுட்டு நீ படி படி படினாங்க. நம்ம நம்ம புரியணும், நமக்கு அது மீனிங் தெரியும் கூட அவசியம் இல்லைங்க. நான் நம்மக்கிட்ட அதை வந்து புக் எடுத்து நம்ம ஒவ்வொரு பேஜாக நம்ம பார்த்துட்டு வரும்போது நம்முடைய மனதில் உண்டாகக்கூடிய எண்ணங்களுக்கு பார்த்தீங்களா, அதுக்கு தான் அவர் சொல்கிறது. சரியா, நமக்கு புரியும், நமக்கு புரியுங்க. நமக்கு எண்ணங்கள் தாங்க நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. நமக்கு தோணும், நம்முடைய கடவுள் நமக்குள்ளே இருக்காருன்னா புரியாத லாங்குவே லாங்குவேஜை நீங்கள் நீங்கள் படிக்கணும்னு சொல்லி நீங்கள் நினச்சாலுமே, நீங்கள் பார்த்தாலுமே அது என்ன இருக்குது, அது கருத்துக்கள் வந்து உங்கள் மனசுக்கு தோணும். அதான் கடவுள், சரிங்களா? ம் அதைத்தான் அவர் சொல்கிறார். ஏன்னா இனிமையாக அவருக்கு அந்த நாலேஜ் அவர்கிட்ட இல்லை தான், இருந்தாலும் நான் அவருடைய அது கூட இருக்கக்கூடிய அந்த ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு நன்மை செய்யணும் அப்படின்ட்டு அவர் சொல்கிறார் இல்லையா பாபா. அவர் நல்லா இருக்கணும், அவரும் வந்து பிறவியை முடிக்கணும், அதுக்காக அவர் சொல்கிறாரு. நான் அதை தான் சொல்கிறது. இப்போ நம்ம நம்ம கிட்ட எனக்கு இருக்க இருக்கக்கூடிய தா தாத்தா பாட்டி வயசானவங்க, சில படிக்காதவங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற இருக்கவங்களுக்கு கூட சரிங்க, நீங்கள் இந்த இந்த மாதிரியான இந்த பாகவதம், இந்த ராமாயணம், கம்பராமாயணம், மகாபாரதம், இந்த மாதிரி புக்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு அவங்ககிட்ட வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து சும்மா படங்களாவது படங்கள் போட்ட மாதிரி இருக்க பாருங்க, அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் விற்கும், புரியுதுங்களா? அந்த மாதிரி படங்கள் போட்ட மாதிரிலாம் விற்கும். என்ன படிக்க தெரிஞ்சால் ஓகே, படிக்க தெரியல அப்படின்னா உங்களுக்கு இந்த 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 படங்கள் மாதிரி விற்கும் இல்லையா, அந்த மாதிரி புக்ஸ் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க பார்க்கும் பொழுது அவங்க மனசில் அந்த கடவுளை அவங்க வந்து நினைப்பாங்க பார்த்தீங்களா, அதுவே அவங்களுக்கு வந்துட்டு பெரிய வந்துட்டு ஒரு ந நன்மையை வந்து செய்யும். ஓகேங்களா? ம் அடுத்து பாருங்கள், அந்த அந்த ராமதாஸ் வந்துட்டு அவர் வந்து வராரு எங்கே அந்த மசூதிக்கு. அந்த சூரத்தை வர விதையை வந்து வாங்கிட்டு ஒன்று சீக்கிரம் சீக்கிரமாக போய் வாங்கிட்டு வராரு. சரியா வந்துட்டு வாங்கிட்டு அந்த மசூதிக்கு வராரு. வந்த உடனே அவர் நானா காரில், நானா நானோட என்ன பேர் பார்த்தீங்கன்னா அண்ணா சிஞ்சினிக்கர், இல்லை அண்ணா அது இல்லை, அவர் அவர் பேர் இல்லை, அண்ணா சிஞ்சினிக்கர் அப்படிங்கிற ஒருத்தர் அப்படின்ட்டு அவர் அவரும் அவர் ஃப்ரெண்டு தான், அங்கே தான் இருக்கார் அவர். நானாங்கிறது வேறு, நானா நானா அண்ணா சஞ்சினிக்கர் இவங்கெல்லாம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் தான் அவருக்கு. சரி, அந்த அந்த அண்ணா சஞ்சி சஞ்சினிக்கர் இருக்கார் இல்லையா, சிஞ்சினிக்கர், அவர் வந்துட்டு நாரத நாரத வேலையை செஞ்சு செய்துட்டார். நாரத வேலை செய்துட்டார். நான் நாரத வந்துட்டு கல கலகம் போட்டுருவார்ல, அந்த மாதிரி இவர் வந்துட்டு இந்த அண்ணா சஞ்சினிக்கர் வந்துட்டு அது என்னென்ன நட என்ன நடந்துச்சோ அதெல்லாம் நான் அப்படியே ஒன்று விடாமல் அந்த ராமதாஸுக்கிட்டே சொல்லிட்டார். சரியா, ஒன்று விடாமல் ராமதாஸ்கிட்டே சொல்லிட்டார். உடனே ராமதாஸுக்கு என்ன கோபம் பயங்கரமாக வந்துச்சு. என்ன அப்படியே கோபம் பயங்கரமாக எப்படி வந்து ஒரு அளவுக்கு அதிகமான கோபத்தில் உடனே ராமதாசி கோபத்தால் குதித்தார். தனது முழு வெறியும் முழு வெறியுடன் ஷாமாவிடம் இறங்கி வந்தார். அவ்வளோதான் ஷாமா. தனக்கு வயிற்று வலி என்ற பேரில் மருந்து வாங்கி வர அவரை அனுப்பும்படி பாபாவை தூண்டிவிட்டது நீதான் அப்படின்ட்டு அவரை என்ன அவர் பாவம் நடுங்கிட்டு இருக்காரு. நான் அப்படி போயிட்டு நீ தானே பாபாட்ட இந்த மாதிரி சொல்லி என்னை என்னை வந்து வெளியே அமுச்சு விட்டுட்டு என் புக்கை நீ எடுத்துக்கிட்ட ம் அப்படின்ட்டு அவர்கிட்ட வந்து கத்துறாரு. சரிங்களா, கத்துறாரு. ம் என்ன உடனே ஷாமா என்ன அப்படி அப்படி ஷாமா அவர் கண்ணாபின்னான்னு வந்து திட்டு பயங்கரமாக வந்து திட்ட ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஆ ஸ்டாப் பண்ணிவிட்டு, நீ இப்போ புக்கை நீ கொடுக்கல அப்படின்னா நான் வந்து உன் முன்னாடியே நான் என் மண்டையை உடச்சி நான் செத்து போவேன், ம் இப்போ கொடுக்குறியே இல்லையா அப்படின்ட்டு பயங்கரமாக கத்துறாரு. நான் கத்துற உடனே ஷாமா வந்துட்டு அமைதியாக வந்துட்டு அவருடன் வந்துட்டு இல்லை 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 அமைதியாக இரு, நான் சொல்கிறது கேளு கேளுன்ட்டு எவ்வளோ பேசி பார்க்குறாரு ஷாமா. ஆனால் இவர் இந்த ராமதாசி ஐயோ அவர் அவர் பேசுறதை இவர் காதுலேயே வாங்க மாட்டேங்கிறாரு. அவ்வளோ அளவுக்கு அதிகமான அவருக்கு பயங்கரமான கோவம். ம் அது சுத்தமாக வந்து ஒரு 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 பலனை வந்து அளிக்கிறது. யார் யார் நான் நானா நானா இல்லை ஷாமா. ஷாமா செய்த முயற்சி சிறிதும் பலனளிக்கவில்லை. பின் பாபா அன்புடன் அவரை நோக்கி என்ன பாபா பாபா வந்து கூப்பிட்றார், என்ன ஓ ராமதாசே இங்கே வா. ஓ ராமதாசே, என்ன விஷயம், ஏன் இவ்வளோ கலங்கி போயிருக்க? என்ன நான் ஷாமா நம் பையன் இல்லையா, வீணாக அவனை ஏன் திட்டுற? ம் இவ்வளோ சண்டை போ இவ்வளோ சண்டை போடும் ஆளா நீ எப்படி இருக்கிற? அவன் அவன் நம்ம பையன் தானே, அவன் போய் உன் புக்கை எடுத்துட்டான்னுட்டு நீ போய் எப்படி இப்படி கத்துறைய, ம் கத்துற பார்த்தியா ஆ அப்படின்ட்டு சொல்கிறாரு. சொல்லிட்டு இப்பங்க ஷாமா நம் பையன் இல்லையா, வீணாக அவனை ஏன் திட்டுற? இவ்வளவு சண்டை போட ஆளா நீ எப்படி இருக்கிற? நீ மிருதுவான இனிமையான மொழிகளை பேச உன்னால் முடியாதா? ஆ நீ தினந்தோறும் இந்த புனித நூல்களை படிக்கிறாய், எனினும் உனது மனது தூய்மையற்றதாகவும் உனது உணவுகள் கட்டுப்பாடு இல்லா இல்லாமலும் அல்லவா இருக்கின்றன. என்ன நீ ராமதாசி போ, என்ன நீ என்ன ராமதாசி போ, நீ என்ன ராமதாசினா யாரு? ராமனுடைய பக்தர்கள், ஓகேங்களா? அப்போ அப்போ நீ என்ன ராமதாசி, நீ என்ன ராமதாசி? அவர் சொ கேட்குது புரியுதுங்களா? அவர் வந்து அவர் பேரை சொல்லலை, அவர் பேரே ராமதாசியை மாற்றிட்டாங்க, அவர் பேரையே அவர் ராமதாசி வச்சுட்டாரு. ஆனால் பாபா கேட்குறது நீ என்ன ராமதாசின்னா நீ ராம பக்தனா, நீ ஒரு ராம பக்தனா அப்படின்னு பாபா கேட்குறாரு. ஓகேங்களா? இவைகள் எல்லாவற்றிலும் நீ பற்றற்று கவனமாக கவனமின்றி இல்லை நீ இருக்கணும். எதில்? ம் இந்த மனிதர்கள் நமக்கு செய்யக்கூடிய இந்த விஷயங்கள், இந்த புற உலக விஷயங்களில் வந்து நம்ம கவனத்தை வைக்கக்கூடாது. கவனத்தை வச்சோம்னா நமக்கு தானே கஷ்டம். அதனால் நீ இதெல்லாம் வந்து கண்டுக்காமல் இருக்கணும். ம் நீ கண்டுக்காமல் இருக்கணும் தானே நாங்கள் இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்ட்டு, நீ என்ன கண்டுக்கிறியா கண்டுக்காம இருக்கியா தான் நாங்கள் இதெல்லாம் செய்கிறோம், அது கூட உனக்கு புரியலையா, நீ என்ன ராமதாஸ் இப்போ அப்படின்ட்டு பாபா சொல்கிறாரு அவர்கிட்ட. உடனே என்ன, இந்த புத்தகத்தை நீ அவ்வளவு அதிகமாக விரும்புவது உனக்கு வியப்பா இல்லையா? உண்மையான அண்ணா ராம் ராமதாஸுக்கு பற்றி இருக்கக்கூடாது, ஆனால் என்ன சமதா எல்லாரையும் ஒன்று என பாவிக்கும் பண்பு இருக்க வேண்டும். புரியுதுங்களா? எல்லாரையும் ஒன்று அப்படின்னு நினைக்கக்கூடிய பண்பு இருக்க வேண்டும். என்ன ஷாமா பையனுடன் ஒரு புக்கு, ஷாமா பையன் கூட அவருக்கு வயசு கம்மி போல், பாபாவோட பாபாவோட சின்ன பையன் போல், சின்ன சின்னவராக இருப்பார் போல். அதனால் ஷாமா பையனுடன் ஒரு புத்தகத்துக்காக நீ எவ்வளவு சண்டை செய்து கொண்டிருக்கிறாய், எப்போ ஆ உன் இடத்துல போயிட்டு அமர்ந்து கொள் போ. பணம் கொடுத்தா நிறைய புக்ஸ் வந்து நம்ம வாங்கிக்கலாம், சரியா? நம்ம பணம் கொடுத்தோம்னா எவ்வளோ வேணால் நமக்கு வந்து புக்ஸு கிடைக்கும். ஆனால் நமக்கு இந்த மாதிரி மனிதர்கள் நமக்கு கிடைக்க மாட்டாங்க. என்ன கிடைக்க மாட்டாங்க. நீ ஏன் நல்லா யோசிப்பார் என்ன, அதான் பார்த்துட்டு தயனு தய உள்ளவனாக இரு, சரியா? என்ன உன் புத்தகம் என்ன, உன் புத்தகம் என்ன என்ன மதிப்பு என்ன மதிப்பு பெறும்? அதை வந்து என் உன் புக்ஸு உன்ன அந்த புக்கு என்ன விலையாக இருக்கும் சொல்லு. ஷாமாவுக்கு என்ன அதை பற்றிலாம் வந்து அவனுக்கு தெரியாது, அவனுக்கு அதை பற்றி கவனம் இல்லை, கவலையும் இல்லை. நான் எடுத்து அவன்கிட்ட கொடுத்தேன் என்ன, அதனால அவன் அதை வந்துட்டு அவன் வச்சிருக்கானே தவிர அதை அவன் ப படிக்கக்கூட அவனுக்கு தெரியாது. என்ன அதை அவனுக்கு படிக்கக்கூட தெரியாது, இருந்தாலும் நான் கொடுத்ததுக்காக வச்சுருக்கான் என்ன. ஆனால் இந்த புக்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள் உனக்கு மனப்பாடமாக தெரியும். ஆ நீ மனப்பாடமாக நீ பார்க்காமையே சொல்லுவ, புக்கில் இருக்கிற அத்தனை விஷயங்களையும் நீ வந்து பழக்கமே பார்க்காமையே சொல்லுவ என்ன. அதனால் என்ன அதனால தான் நான் வந்துட்டு ஐயோ பாவம் ஷாமா பாவம்ன்ட்டு நான் வந்து ஷாமா கிட்ட கொடுத்தேன். ராமதாசி நீ ஏன் வந்துட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி இவ்வளோ கோப்படுறீங்க இதுக்கு போயிட்டு ஆ அப்படின்ட்டு பாபா சொல்கிறார். பாபாவின் மொழிகள் எவ்வளவு இனிமையாக இருக்கின்றன, அவைகளின் பலன் ஆச்சரியமானது. ராம்தாசி அமைதியானார். ஷாமாவிடம் அதற்கு பதிலாக பஞ்சரத்ன கீதை ஒன்றை எடுத்து கொள்வதாக கூறினார் கூறினார். புரியுதுங்களா? உடனே அவர் அவரு அவர் பண்ண தப்பை அவர் வந்து உணர்ந்துட்டார். உணர்ந்துட்டு உடனே ஷாமா கிட்ட சரி சரி நான் நான் வந்துட்டு வந்து வேற ஒரு புக்கை நான் போய் எடுத்துக்கிறேன் அப்போ பாபா கிட்ட நிறைய புக்ஸ் வந்து வச்சிருந்தார் போல இல்லை, அவர் அவர் மசூதியில் நிறைய புத்தகங்கள் வந்துட்டு அவர் வந்து வாங்கி வச்சிருந்தார் போல். அவர் அவருக்கு வந்து தர்ஷனம் வாங்குறாருல்ல, அந்த தர்ஷனம் வாங்கின காசெல்லாம் அவர் வந்து இதுதாங்க செய்கிறாரு. ஏன்னா அவர் இறக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட காசே கிடையாது. சும்மா வந்துட்டு ஒரு ஒரு சில்லறை காசு தான் வந்துட்டு அவர்கிட்ட வந்து இருந்துச்சு. அப்போது அவர் அந்த தர்ஷனம் வாங்க வாங்குற காசில் இந்த மாதிரி நல்ல நல்ல புக்ஸு என்ன, அதே மாதிரி இந்த காசு வந்து இல்லாதவங்களுக்கு வந்து தர்றது, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து காசு தர்றது, சில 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 பேருக்கு சில சில வீட்டுக்கு சில வீட்டில் வந்துட்டு இருக்கவங்களுக்கு புரியுதுங்களா, அவங்களுக்கு அந்த சாப்பாடு செலவுக்கு அவர் வந்து டெய்லியும் வந்து அவங்களுக்கு வந்து காசு தர்றது, அதே மாதிரி அன்னதானம் செய்கிறது, இந்த மாதிரியான வந்து மக்களுக்கு பயன்படக்கூடிய பயன்படுற மாதிரியான வேலைகள் தான் வேலைகளுக்காக தான் அந்த அவர் அந்த காசை வந்துட்டு பயன்படுத்திக்காரு. ம் இல்லைங்களா? ம் என்ன என்ன அப்படின்ட்டு அப்போ அந்த அந்த ராமதாசி வந்துட்டு, சரி இப்போ நான் போயிட்டு பஞ்சரத்ன கீதைன்ட்டு கீதை இருக்கு இல்லையா, நான் அதை அதை போய் நான் எடுத்துக்கிறேன், நீ நீ இதை வச்சுக்கோ ஆ அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டாரா. ஷாமா அதுக்கே சந்தோஷம் அடைந்து, ஒன்று ஏன் பதிலாக உனக்கு பத்து பதிகள் தருகிறேன் என்று கூறினார். புரியுதா? ஷாமா வந்துட்டு ஷாமா வந்து எல்லாம் வந்து அங்கே தானே இருக்கார், அவருக்கு அந்த புக்ஸ்லாம் வந்துட்டு இருக்க இருக்கிற இடம்லாம் தெ தெரியுமில்ல. அவர் தானே வந்துட்டு அங்கே அங்கே அங்கேயே வந்துட்டு இருக்கவங்களுக்கு அங்கே நடக்கக்கூடிய இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியுமில்ல. ம் அது மாதிரி ஓகே, நான் அந்த அந்த புக்கு வந்து பத்து பத்து இருக்குது சரியா, பத்து புக்கு இருக்குது இருக்கு என்கிட்ட, என்ன நம்ம நம்ம ஸ்டோர் இருக்குது, நான் நான் உங்களுக்கு தரேன் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டார். சரியா? யார் ரெண்டு ரெண்டு பேரும் இப்போ வந்து ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. என்ன முடிவாக இவ்விஷயம் சமாதானத்துக்கு வந்தது. எந்த கடவுளை அறிய வேண்டும் என்றும் அவர் கவலைப்பட்டது கிடையாதோ அவரை பற்றிய விஷயங்கள் அடங்கியுள்ள பஞ்சரத்ன கீதையை ராம்தாசி கேட்டது ஏ? ஓகேயா? இப்போ பாருங்க, எந்த கடவுளை அறிய வேண்டும் என்று அவர் கவலைப்பட்டது கிடையாதோ என்ன அவரை பற்றிய விஷயங்கள் அடங்கியுள்ள பஞ்சரத்ன கீதையை ராம்தாஸ் கேட்டது ஏன்? தினந்தோறும் மசூதியில் பாபாவின் முன் மத புத்தகங்களை படித்த ராம்தாசி ஷாமாவிடம் அவர் முன்னிலையிலேயே சண்டை செய்வானேன் என்ற கேள்விகளுக்கு எல்லாம் கருதுங்கால் பழியை யாரிடம் ஒதுக்குவது என்பதையும் யாரை திட்டுவது என்பதையும் நாம் அறியோம். என்ன இந்நிகழ்ச்சி நடந்தராவிட்டால் ஈஸ்வர நாமத்தின் மகிமை, விஷ்ணு சகஸ்ரநாமா விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் ஆகிய விஷயங்கள் எல்லாம் ஷாமாவின் அறிவுக்கு எட்டி இருக்காது என்பதை மட்டும் நாம் அறிவோம்.
ம் நான் சொல்ற அவ வந்து அவ வந்து என்ன சொல்ல வராங்கன்னு தெரியுதுங்களா? அந்த நூல் ஆசிரியர் இருக்கா இல்லையா, ஹேமத் பந்த், அவர் சொல்கிறாரு, எதுக்காக வந்து இந்த இந்த சண்டை வந்துச்சு, நான் எதுக்காக வந்துட்டு இவ்வளோ இவ்வளோ பெரிய வந்துட்டு அந்த ராம்தாசி வந்துட்டு நான் வந்து வேற ஒரு புக்கை நம்ம எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டு, ஏன்னா இவ அவர் படிச்சுட்டு இருந்த புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன, ஆ விஷ்ணு சகஸ்ரநாமம். சில விஷ்ணு சகஸ்ரநாமம் தான் யார்? ராம்தாசி. அவர் ராம்தாசி ராம பக்தர் அவர், சரியா? ராம பக்தர் அவர், சரியா? அவர் ஆ விஷ்ணு சகஸ்ரநாமம் படிச்சுட்டு இருந்தார். என்ன அவரை என்ன அவருக்கு அந்த புக்கை வந்து பிடிக்கிட்டு அவர்கிட்டே இருந்து, ஏன்னா அவருக்கு எல்லாமே தெரியும், அதில் அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்ன தெரியும். அதை அதை பிடுங்கிட்டு என்ன அவர் கையில் வந்துட்டு பஞ்சரத்ன கீதை, பஞ்சரத்ன கீதைங்கிறது என்ன அப்படிங்கிறது என்ன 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 தெரியுங்களா? பஞ்சரத்ன கீதைங்கிறது அம்பாள், சரிங்களா? அம்பாளுடைய அம்பாளுடைய இது, சரிங்களா? அம்பாள், அம்பாள்னா யார்? சக்தி. எப்படி ராம ராம பக்தர் ராமதாசையும் பேர் வச்சுட்டு இருக்கார், ராமருடைய பக்தனாக இருக்கக்கூடிய அவரு என்னங்க பஞ்சரத்ன கீதை யார்? அது அம்பா அம்பாளை பற்றி சொல்கிறாங்கல்ல, அது அந்த புக்கை நம்ம எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாரு அவர். அவரே சொல்கிறாரு, அவரை மறந்து அவரே சொல்கிறாரு, புரியுதுங்களா? அப்போ பாருங்கள் எப்படி எப்படி பாபா வந்து எப்படி வந்து மேஜிக் பண்ணுறா பாருங்க, மேஜிக், சரிங்களா? அதான் மேஜிக். ம் எப்படி வந்துட்டு வந்து இந்த மாதிரி அவர் சொன்னாருங்கிறது யாருக்குமே தெரியல. என்ன எதுவுமே ஒன்றுமே எங்களுக்கு எங்களுக்கு புரியவே இல்லை, ஏதோ எங்கள் மூளைக்கு எதுவுமே எட்டலைங்க அப்படின்ட்டு அந்த நூலாசிரியர் சொல்கிறார். ஏன்னா கடவுளுடைய நிலைகள்லாம் என்னங்க அவங்களுக்கு மட்டும்தாங்க, அவங்களுக்கு தாங்க தெரியும். அவங்க நிலையில இருந்து நம்ம யோசித்து வேணால் யோசித்து சொல்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம், முயற்சி தான் பண்ண முடியும். ஆனால் முழுசாலாம் நம்மளால சொல்ல முடியாதுங்க, இல்லைங்களா? ம் இல்லை நம்ம இந்த இந்த ஃபேமிலியில் நம்ம வந்துட்டு இருக்கிறதுனால நமக்கு நம்ம அறிவுக்கு இந்த அளவுக்காவது எட்டுறதே பெரிய விஷயம் இல்லையா? நம்ம அதை தான் நினச்சி நம்ம நன்றி சொல்ல சொல்லணும், நன்றி சொல்லணும் கடவுளுக்கும், ஓகேங்களா?
ஓம் ஸ்ரீ சச்சிதா ஆனந்த சத்குரு சாய்நாத் மகராஜிக்கு ஜெய்.